பாருங்க. ஆஹ் இது ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷ பழமையான கோவில். இது என்ன கோவில்னு யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கோவிலோட ஆஹ் வெளியில அவுட் சைட்ல இருந்து உள்ள, நான் கருவறைக்குள்ள நம்மளால வீடியோ எடுக்க முடியாது. இருந்தாலும் நான் வெளியில இருந்து மாத்திரம் ஒரு லைவா போட்டிருக்கேன். எனக்கு இது வீடியோ போடுறதை விட லைவா காமிச்சா இந்த நேரம், அதாவது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஃபோர் தேர்ட்டி. ஸோ இந்த வெயில் நேரத்துல ஆஹ் இந்த மண்டபத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இந்த கோவிலுக்கு நான் ஏற்கனவே ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு ஒரு நாலு வருஷம் முன்னாடி ஆஹ் எங்க மாமா செந்தில் மாமா சொல்லி இந்த கோவிலுக்கு நான் வந்தேன். சித்தப்பாவோட வண்டியில எங்க ஃபேமிலியோட எல்லாரோட வந்திருந்தோம். அப்பதான் முதல் முறையா அந்த கோயிலுக்கு வந்தேன். நான் நிறைய சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். இருந்தாலும் ஆஹ் எனக்கு பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரும்பொழுது ஆஹ் நார்மல் சிவன் கோயிலுக்கு வருவோம், எப்படி நம்மளுக்கு சிவன் கோயிலுக்கு வந்தா பிடிக்குமோ அந்த மாதிரி நினைச்சிட்டு தான் நான் வந்தேன். பட் இந்த கோவில் உள்ள போகும்போது ஒரு செம்மையா இருந்ததுங்க. நான் இந்த மாதிரி ஒரு கோவில் நான் பார்த்ததே இல்லை. காஞ்சிபுரத்துல இருக்கு. கடைசியில நான் எந்த கோவில்னே சொல்ல வந்துட்டேன். ஓகே, இருக்கட்டும். உம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுங்க. ஆஹ் இது வந்து சிற்பக்கலை இதுல வந்து ஆஹ் போயிடுச்சு இந்த கோவில. ஸோ செம்மையா பராமரிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல வந்து நம்ம தஞ்சை ஆஹ் கோவில்ல இருக்க மாதிரியே லிங்கம் வந்து பெரிய லிங்கம் இல்லை, ஆனா ரொம்ப ஆஹ் ஓரளவு பெரிய லிங்கம் தான். இது பார்க்கும்போது உண்மையாலே மெய் சிலிர்க்குங்க. நார்மலாவே சிவனை கும்பிடுறவங்களுக்கு சிவனை பார்க்கும்போது கண்டிப்பா மெய் சிலிர்க்கும். ஆஹ் இது யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதே போல ஆஹ் சிவன் பின்னாடியும் சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி கல்லுல சிற் சிற்பமா இருக்கும், அதையும் நீங்க பார்க்கலாம். அதை விட இந்த கோவில்ல ஒரு பெரிய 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 பிரமாதமான விஷயம் ஒண்ணு இருக்குங்க. ஆஹ் கருவறையில நம்ம லிங்கத்தை பார்த்துட்டு வலது புறத்துல பாத்தீங்கன்னா, சாரி இடது புறத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன படி மாதிரி ஒரு மூணு படி மாதிரி இருக்கும். அந்த படியில ஏறி கீழே இறங்கி, அதாவது இறங்கின்றது லிங்கத்தோட பின்புறத்துல அடியில, லிங்கத்தோட அடியில நம்ம பூந்து வலது புறமா திரும்பி நம்ம அப்படியே வெளியில கருவறையில இருந்து வெளியில வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் எந்த கோயிலுமே நான் உள்ள போய் வெளியில வந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. ஆஹ் அதே போல எப்படின்னா அந்த குகை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சின்ன குகை. இது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த குகைக்குள்ள போயிட்டு வெளியில வரும்பொழுது நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ செய்த பாவங்கள் எல்லாம் விட்டுட்டு பாவத்தெல்லாம் கழிச்சுட்டு நம்ம வெளியில வந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் பசங்க எல்லாம் குட்டி குட்டியா இருந்ததுனால அழகா உள்ள போயிட்டு வெளியில வந்துட்டாங்க. பட் நான் கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறதுனால உள்ள போய் வெளியில வர முடியாதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் உள்ள போல. ஆனாலும் பசங்க எல்லாம் வாக்கா வாக்கான்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க. சூப்பரா கிளி கத்திட்டு இருக்குங்க, பின்னாடி நிறைய பறக்குது, ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ அந்த குகை உள்ள போயிட்டு வெளியில வரும்போது நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் தீந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த கோவில் புரோகிதர் சொன்னாரு. எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்து உள்ள போனா வெளியில வர முடியாதோன்னு. ஆனா சொன்னாங்க, இல்ல நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பா உள்ள போயிட்டு வெளியில வாங்க அப்படின்னாங்க. முடிஞ்ச அளவு நான் போயிட்டு வந்தேன். ரொம்ப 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 சந்தோஷமா இருந்ததுங்க. உங்களுக்கு யாருக்கா டைம் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இன்னும் ஏதாவது தகவல் நான் சொல்லாதது உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.